அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தின் ராஜகுல மாதாவாக தமிழகத்தை யார் ஆள வேண்டும் என்பதை நிர்மாணித்தவள், தீர்மானித்தவள் அருள்மிகு சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி. இத்திருக்கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் நேமம் ஊராட்சியில் இன்றைக்கும் திடலாக இந்த அடையாளத்தை கருணைக்கூடை நீங்கள் பார்க்கலாம். எதிர்காலத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறனுடைய பேரப்பிள்ளைகள் வருவார்கள், இந்த திருக்கோயிலை கோட்டையை அமைப்பார்கள் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் இந்த கருணைக்கூடை அடையாளமாக இந்த திடலை வைத்து சென்றார்கள். திடலை சுற்றி மண்ணுக்கிடையில் இன்றைக்கும் கற்றளி சுவர்கள் இருக்கின்றன. இங்கே கோட்டை வடிவத்தில் இருந்த மாகாளத்து காளாப்பிடாரி கோயில், காலா பிடாரணீஸ்வரர் ஆயிரத்தி சிவலிங்கங்கள் கோட்டை வடிவத்திலே இருந்தன. அவற்றையெல்லாம் அழிக்கப்பட்டன. காரணம், இந்த காளாப்பிடாரி எப்பேற்பட்ட தெய்வம் தெரியுமா? போருக்கு செல்லுகின்ற போதே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு வாகைப்பு சூடி கொடுத்த இடம். இந்த இடத்திலிருந்து நால்வகை படையோடு பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் போருக்கு செல்வார். அப்படி போருக்கு செல்லுகின்ற போது இந்த காளாப்பிடாரி கருவறையிலே அவருடைய பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட வாகைப்பூவை சூடிக்கொண்டு செல்வார். அனைத்து போர்களுமே வெற்றி பெற்றவர். நமக்கு கிடைத்த கல்வெட்டு செய்திகள் படி பதினாறுக்கு மேற்பட்ட போர்கள். ஆனால் அன்றைக்கு புலவர் ஒருவன் பாடுகின்ற போது பால்மணம் பாராத இளவயதிலேயே வேலெடுத்த வேல்மாறன் என்று சொல்வார்கள். அந்த வேல்மாறன் தான் இன்றைக்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்திரை சூரன்மாறன் காலாப்பிடாரின் திருவடியிலே வேலிலே நின்று தவம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வேல்மாறன் முருகக் கடவுள் பிடாரியிடம் வேல் பெற்றது போல பேரரசரும் இந்த பிடாரியிடம் வேல் பெற்று பல போர்களிலே வெற்றி பெற்றவர். அப்படிப்பட்ட பெருவேந்தர் ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டிலே முதல் முதலாக பதிவு செய்து மெய்கீர்த்தி கண்ட வேந்தர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன். இவர் பெருமைகளையும் கீர்த்திகளையும் தமிழக அரசு போற்றி வணங்க வேண்டும். ஆனால் முன்வரவில்லை. அரசுக்கு எத்தனையோ கோரிக்கை விடுத்தும் இந்த திருக்கோயிலை மீண்டும் கட்டுவதற்கு அவர்கள் முன்வரவில்லை. ஆகவே இந்த திருக்கோயிலை பேரரசர் பேரப்பிள்ளைகளாகிய நீங்கள்தான் இந்த திருக்கோயில் அமைக்க வேண்டும் என்பது காலாப்பிடாருடைய உத்தரவு. ஆனால் இன்றைக்கு இந்த திருக்கோயிலுக்காக நடைபாதைக்காக நாம் நிலம் வாங்க வேண்டும் என்று அறகூவல் விடுத்தோம். இதுவரை நாற்பதுக்கு மேற்பட்ட உறவினர்கள் மட்டும்தான் நன்கொடை வழங்கியிருக்கின்றார்கள் தமிழகத்திலே.
குறைந்தபட்சம் ஒரு நூறு ரூபாயாவது நீங்கள் கொடுத்தால் இந்த கோயிலை கோட்டை வடிவிலே கற்றளி அளவிலே அமைக்க முடியும். வாருங்கள், திருப்பணி குழுவிலே இணைந்து உரிய ஆலோசனையில் தாருங்கள். நீங்களே முன்னின்று இந்த திருக்கோயில் அமைக்க வாருங்கள். முதலாவதாக ஒரு ஏக்கர் நிலம் வாங்குவோம். நூறு குழி நிலத்தை பத்திரப்பதிவு செய்துவிட்டோம். மேலும் மேலும் இருநூறு குழி நிலம் வாங்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். எல்லோரும் வாருங்கள். காளாப்பிடாரியிடம் வரப்பெற்று பல்லாண்டு வாழ்க. பேரரசுக்கு வாகைப்பு கொடுத்த தெய்வம் உங்களுக்கும் வரம் கொடுப்பாள். பக்தியோடு வாருங்கள், சீடர்களாக வாருங்கள், பக்தர்களாக வாருங்கள். காளாப்பிடாரி நிச்சயம் உங்களுக்கு வரம் கொடுப்பாள். இங்கே அருள்பாலிக்கின்ற வேல்மாறன் எனும் பேரரசு பெரும்பிடுகுமுத்திர சூரன்மாறன் உங்களுக்கும் வரம் கொடுப்பார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு காளாப்பிடாரியை வழங்குங்கள். மீண்டும் முத்தரையர் பேரரசு மலரட்டும். ஓம் சக்தி.